அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்தாஹு. நம்மளை படைச்ச இறைவன்கிட்ட நம்ம பொதுவாக எப்படி துவா கேட்போம்? நடந்த ப்ராப்ளத்தை சொல்லி எனக்கு கொடுன்னு கேட்போம். அதுக்கப்புறம் அது சரியானதோ தப்பாக கேட்டுட்டோமோ அப்படின்னு மாற்றி ஃபஸ்ட்டு உள்ளதையே கேட்போம். குரங்கு எப்படி மரத்துக்கு மரம் தாவுதோ அதே மாதிரி தான் மனிதனுடைய எண்ணம் மாறிக்கிட்டே இருக்கும். மனிதனுடைய மனம் நிலை இல்லாதது, ஆனால் அல்லாஹுடைய நாட்டம் நிலையானது. அல்லாஹு ஒருத்தனுக்கு இதை தந்து சோதிக்கணும்னா சோதிப்பான், அதில் இருந்து யாராலும் தப்பிக்க முடியாது. பட் அந்த சோதனையில் இருந்து நமக்கு நிம்மதி வேணும்னா அது துவாவால் மட்டும்தான் முடியும். அப்படிப்பட்ட துவாவை எப்படி கேட்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒன், யா அல்லாஹ், உன்னிடம் நாங்கள் சரியானதையே பிரார்த்திக்கும் பாக்கியத்தை தந்துருவாயாக, தீமை பிரதிபலிப்பிலிருந்து பாதுகாப்பு தருவாயாக. செகண்ட் ஒன், யா அல்லாஹ், எங்களுக்கு இந்த மார்க்கத்தின் புரிதலும் விளக்கத்தையும் தருவாயாக. நீ விரும்புபவர்களுக்கு மட்டுமே இந்த மார்க்க புரிதலை தருகிறாய். தேர்ட் ஒன், யா அல்லாஹ், நாங்கள் கடந்து வந்த பாதைகளின் படிப்பினைகளை எங்களுக்கு உணரச் செய்வாயாக. அதன் மூலம் எங்கள் உள்ளங்களுக்கு ஆறுதல் தருவாயாக. ஃபோர்த் ஒன், யா அல்லாஹ், எங்கள் உள்ளம் நிலை இல்லாதது. இன்று ஒன்றை விரும்பும், அதை நாளை வெறுக்கும். எங்களுக்கு எது சரியானதோ அதனையே தருவாயாக. ஃபிஃப்த் ஒன், யா அல்லாஹ், உன்னை விரும்பக்கூடிய மக்களாய் என்னையும் ஆக்குவாயாக. நீ விரும்பிய கூட்டத்தில் எங்களையும் சேர்ப்பாயாக. எங்களது உள்ளத்தை இந்த மார்க்கத்தை என்னென்றும் நிலைத்திருக்க செய்வாயாக. ஆமீன்.